ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன்னை விசேஷித்தவனாக்கும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? வசனங்களுக்குரிய விளக்கம். தேவனால் அழைக்கப்பட்டு பிரதிஷ்டைக்குட்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் சத்தியத்திலும் கிருபையிலும் அவரிடம் சேர்ந்து நிலை கொண்டிருப்பது தங்களுடைய சொந்த ஞானத்தினாலோ அல்லது தங்களுக்கு போதித்தவர்களின் ஞானத்தினாலோ அல்ல, தேவனுடைய ஞானத்தினாலும் கிருபையினாலும் உண்டானதென்பதை உணர வேண்டும். தேவனுடைய சபையிலே ஊழியம் செய்யும் ஒவ்வொருவரும் எந்த பணியில் அவர்கள் அந்த ஊழியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் தங்கள் சுய பலத்தினாலோ அல்லது ஞானத்தினாலோ அதை பெற்றதாக கருதாமல் தேவ ஞானத்தை அவர் மூலமாய் பெற்றோம் என்று உணர வேண்டும். சகலத்திலும் நான் அல்ல, அவரே என்னை நடத்துகிறார் என்று அறிக்கை செய்கிறவனாகவும் காணப்பட வேண்டும். இவ்விதம் செய்யாதவன் அவர் கிருபையை மறுதலிக்கிறவனாய் இருப்பான். ஆமேன்.